கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நெடுங்காலமாய் ஒரு காரியத்துக்காக நீங்கள் காத்து கொண்டு இருக்கலாம். அந்த காரியம் உங்களுக்கு நடக்காததுனாலே உங்கள் இருதயம் இளைத்து போய் நீங்கள் சோர்ந்து போய் காணப்படலாம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆபிரகா ஆபிரகாமை குறித்து நாம் வேதத்திலே பார்க்கும் பொழுது, ஆபிரகாம் அந்த வாக்குத்தத்தத்தின் சந்ததியை பெறுவதற்கு பல வருடங்கள் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. யாக்கோபை எடுத்துக்கொண்டால் இருபது ஆண்டு காலங்கள் அவன் அந்த ஆண்டவர் சொன்ன அந்த வாக்குத்தத்தத்தை பெறுவதற்கு, அந்த ஆசீர்வாதத்தை அடைவதற்கு இருபது ஆண்டுகள் யாக்கோபு காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. இப்படி வேதத்திலே அநேகரை நாம் பார்க்கும் பொழுது யோசேப்பை எடுத்துக்கொண்டால் யோசேப்பு உயர்வுக்கு அநேக வருடங்கள் யோசேப்பும் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. இப்படி அநேகரை குறித்து நாம் வேதத்திலே பார்க்கலாம். இப்படி நீங்களும் கூட அநேக காரியத்துக்காக காத்திருந்து உங்கள் இருதயம் இளைத்து போயிருக்கலாம். ஆனால் விரும்பினது நமக்கு அந்த காரியம் நடந்த உடனே அது எப்படி இருக்குமா? ஒரு ஜீவ விருட்சத்தை போல இருக்குமா? ஒருவேளை திருமண வயதில் இருக்கிற பிள்ளைகள் திருமணத்துக்காக காத்திருக்கலாம். படித்து முடித்து வேலைக்காக பிள்ளைகள் காத்திருக்கலாம். இல்லை வெளிநாட்டுக்கு போகணும் அந்த விசாவுக்காக அநேகர் காத்திருக்கலாம். இல்லை நல்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு அந்த பிஸ்னஸ்க்காக நீங்கள் காத்திருக்கலாம். அநேகர் இன்னைக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, அந்த குழந்தைக்காக அநேகர் காத்திருக்கலாம். ஆனால் அது நமக்கு கிடைக்காத பட்சத்திலே நாம் சோர்ந்து போய் இளைத்து போய் காணப்படுகிறோம். இன்னைக்கு அநேகர் அப்படிதான். ஒரு காரியம் நமக்கு நடக்கவில்லை என்றால் நாம் மனதளவிலே ரொம்ப சோர்ந்து போயிடுவோம். எங்களுடைய ஊழியத்தின் பாதையிலே எடுத்துக்கொண்டால் கடந்த இருபத்தி ஓரு ஆண்டு காலம் கிட்டத்தட்ட ஒரு பதினாறு வீடு மாறி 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 நாங்கள் வாடகை வீட்டில் கஷ்டப்பட்ட நாட்கள் உண்டு. எத்தனையோ நாட்கள் ஒரு வீடு கிடைக்காதா, ஒரு சொந்த வீடை வாங்க மாட்டோமான்னு காத்து இருந்த நாட்கள் உண்டு. ஊழியத்தில் ஒரு சொந்தமான ஒரு சபை கிடைக்காதா, இப்படி வாடகை இடத்துலையே நம்ம எத்தனை வருட காலம் இருக்கிறோமே என்று இளைத்து போன நாட்கள் உண்டு. மன வேதனைப்பட்ட நாட்கள் உண்டு. எத்தனையோ நாட்கள் அழுது அழுது கண்ணீர் வடித்த நாட்கள் எவ்வளோ உண்டு. ஆனால் எல்லாவற்றுக்கும் ஒரு நேரம் கண்டிப்பாக உண்டு.
ஆபிரகாம் பாருங்க, நூறு வயதாகும் பொழுது, சாராள் தொண்ணூறு வயதாக இருக்கும் பொழுது அவர்களுக்கு ஆண்டவர் ஒரு அழகான ஒரு ஈசாக்கை, அந்த வாக்குத்தத்தத்தின் சந்ததியை கொடுத்தார் என்று பார்க்கிறோம். பாருங்க, ஆபிரகாம் தனக்கு சாராள் பெற்ற குமாரனுக்கு ஈசாக்கு என்று பெயரிட்டான் என்று பார்க்கிறோம். அவனுக்கு முதிர்வயதாய் இருக்கும் பொழுது சாராள் கர்ப்பவதியாகி தேவன் குறித்திருந்த காலத்திலே அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள் என்று நாம் பார்க்கிறோமே. ஒரு குறித்திருந்த காலம் வரும் பொழுது நாம் ஒரு காரியத்தை பெற்றுக்கொள்ள முடியும், அதை நாம் அடைய முடியும். அதுவரையும் நாம் காத்திருக்க வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, யாக்கோபை குறித்து நாம் பார்க்கும் பொழுது வேதத்திலே ரொம்ப யாக்கோபை குறித்து நாம் பார்க்கும் பொழுது யாக்கோபு அது இருபது வருட காலமாய் முதலாவது லேயாளுக்காக ஏழு வருடம் ஆடு மேய்த்தான், ராகேலுக்காக ஏழு வருடம் ஆடு மேய்த்தான். அது எவ்வளவு கஷ்டமானது. ஒரு காரியத்தை அடைவதற்காக எவ்வளோ காரியம் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை அந்த யாக்கோபுக்கு வந்தது. கஷ்டம். பத்து முறை மாமன் சம்பளத்தை மாற்றினான். எவ்வளோ போராட்டங்கள், எவ்வளோ பாடுகள் வழியாய் அந்த யாக்கோபு அவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை அடைவதற்கு அவன் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நீண்ட நாட்களாய் சில காரியங்களுக்காக நீங்கள் காத்திருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், நீங்கள் விரும்பினது இன்றைக்கு நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் விரும்பின காரியத்தை இன்றைக்கே நீங்கள் பெற்றுக்கொள்ள போறீங்க என்று ஆண்டவர் உங்களோட திட்டமாய் பேசுகிறார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த நல்ல கால வேளைக்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, நெடுங்காலமாய் காத்து இருக்கிறது இருதயத்தை இளைக்க பண்ணும் என்று நாங்கள் பார்க்கிறோம் ஐயா. எத்தனையோ பிள்ளைகள் ஆண்டவரே வயது கடந்து போய்கொண்டே இருக்கிறது ஐயா. ஏற்ற வரன் கிடைக்காமல் நெடுநாளாய் நெடுங்காலமாய் காத்து இருக்கிறார்கள் ஆண்டவரே. எத்தனையோ வருடம் ஆண்டவரே குழந்தை பாக்கியம் இல்லாமல் ஆண்டவரே எத்தனை பிள்ளைகள் ஆண்டவரே நிந்தையிலும் அவமானத்திலும் அவர்கள் காத்திருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. படித்து முடித்து ஆண்டவரே எத்தனையோ பிள்ளைகள் சரியான வேலை இல்லாமல் வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைகள் உண்டு ஆண்டவரே. அப்பா உம்மை ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, வெளிநாட்டுக்கு போனோம், விசா கிடைக்கலையே, அந்த விசாவுக்காக எத்தனையோ பிள்ளைகள் காத்திருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்மை ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, இன்னும் ஆண்டவரே எவ்வளோ காரியங்களுக்காய் காத்திருக்கிற பிள்ளைகள் உண்டு ஆண்டவரே. அப்பா இன்றைக்கு ஆண்டவரே அந்த விரும்பினதை ஆண்டவரே ஆண்டவர் அது ஒரு ஜீவ விருட்சம் போல் கடந்து வரட்டும் ஐயா. இன்றைக்கு பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளட்டும் ஐயா. இன்றைக்கு பிள்ளைகள் ஒரு ஆசீர்வாதத்தை அனுபவிக்கிற நாளாய் கர்த்தர் மாற்றி கொடுங்க. ஆபிரகாம் ஆண்டவரை சாராள் எத்தனை ஆண்டு காலம் ஆண்டவரே அப்பா காத்திருந்தார்கள் ஆண்டவரே. நூறு வயதிலே ஆண்டவரே ஆபிரகாமுக்கு ஒரு அருமையான குமாரனை கொடுத்தீங்களா ஆண்டவரே. தொண்ணூறு வயதான சாராள் கற்பம் தரிக்க ஆண்டவரே பலனற்ற ஆண்டவரே செத்து போன அந்த கற்பத்திலே ஒரு ஈசாக்கை கொடுத்தது உண்மையானால் ஆண்டவரே அப்பா நீர் இந்த நாளிலே ஆண்டவரே எல்லாமே முடிஞ்சிட்டு எல்லாம் செத்து போனது என்று நினைக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காத்திருந்து காத்திருந்து இளைத்து போன உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையை கட்டளையிடும்படியாய் செபிக்கிறோம். இன்றைக்கே ஒரு அற்புதம் நடக்கட்டும். உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசு மூலம் ஜெபிக்கலும் நல்ல பிதா.